ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த இது வந்து அமர் லில்லிஸுங்க. நம்மளுடைய ரெயின் லில்லி சீட்ஸ் போலயே இருக்குது பாருங்கள். இந்த இது பூ வந்து நான் அட்டாச் பண்ணுறேன். இது அகைன் இன்னொரு ஒரு பல்ப்ஸ்லேருந்து நமக்கு பூ வந்தது. அது ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, கொடுத்துட்டோம். ஸோ அகைன் பூ பூத்தது. நம்ம பூ பூக்கும்போது எடுக்க முடியல. ஸோ அதுலேயுமே இது போல் தான் ஒரு 2-3 பூ பூத்துருந்துச்சு. இப்போ பாருங்கள், நல்லாவே சீடு கட்டியிருக்குது பாருங்கள் கலரு. இப்போ இது எடுத்துடலாமா? இது எடுக்கணுன்ட்டு பார்க்குறேன். சரி, உங்களோடவே ஷேர் பண்ணிக்கலாம். சீடு வந்திருக்குது, இதை அப்படியே எடுத்துடலாம், உடச்சிடலாம். இப்போ வந்து இங்கே பாருங்கள், நம்ம ரெயின் லில்லிஸில் எடுக்கிற மாதிரியே இருக்குது. அவ்வளோ பெருசு பூவு, சாரி பூ சைஸுக்கு வந்திருக்குது. இப்போ இதனுடைய சீட்ஸு பார்க்கலாம். நான் அந்த ஒரு கையில் கேமரா பிடிச்சிட்டு எடுக்கிறதுனால இந்த பாருங்கள் சீட்ஸ். இப்போ இந்த பல்பு அவைலபிள் தானுங்க. நான் ஏன்னா சீட் ஃபஸ்ட்டு கொடுக்கும்போது நான் சீட் கொடுக்குமா என்னன்றது நான் சொல்லலை. ஸோ அதனால் இந்த ரெண்டாவது இதில் வர்றப்போ நம்ம சீட் கொடுத்துருக்குது. சம்டைம்ஸ் சீடு கொடுக்குது, சம்டைம்ஸு சீடு வரல. ஸோ அதனால தான் நான் வந்து சீட் கொடுக்குதுன்னு சொல்லலை. இப்போ இந்த இதில் பூ வந்திருக்கு, பூவில் வந்திருக்குது. இங்கே பாருங்களேன், லேயர் லேயராக இருக்குது. ஸோ இப்போ இந்த பல்பு உங்களுக்கு அவைலபிளாக இருக்குதுங்க. நீங்கள் வேணுங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நான் ரெயின் லில்லிலையும் அப்படி தான் சொல்லுவேன். சில வெரைட்டிஸ் வந்து சீட் கொடுக்குது, சிலது சீட் கொடுக்குது ஆனால் வயபிளாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். சிலது அந்த இதில் தோல் போல் போயிடுதுன்னு சொல்லுவேன். சேம் அதே போல் தான். இங்கே பாருங்களேன் எப்படி வருது. ஒரு கையில் பிடிச்சிட்டு இன்னொரு கையில் எடுக்க முடியல. சரி, எல்லாம் எடுத்துகிட்டு பார்க்கலாமா? இப்போ பாருங்கள், ரெயின் லில்லிஸ்க்கு வர சீட் போலே தான் இருக்குது. இப்போ இது போடுவோம், இதில் எத்தனை பல்ப்ஸு நமக்கு மெச்சூர்டாகி வருதுன்றதை பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.